ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பிரதோஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க குரு பெயர்ச்சி, அதுக்கப்புறம் நடராஜர் அபிஷேகம், இதெல்லாம் வந்து ஒரே நாளில் வந்தது. அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிரதோஷம் வந்து வரல, பிரதோஷம் வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பிரதோஷம் வருது. நம்ம வந்து குரு பெயர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து நடராஜர் அபிஷேகம், இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிருத்திகை எல்லாம் வந்து ஒன்றா வந்திருக்கு. இதை தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நடராஜர் அபிஷேகம் பார்த்தலாம். நடராஜர் அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அது வந்து எல்லாருக்குமே வந்து நடராஜர் அபிஷேகம் தெரியும். இருந்தாலும் நடராஜர் பார்த்தீங்க அப்படின்னா தாண்டவம் ஆடினது பார்த்தீங்க அப்படின்னா இடது காலை எடுத்து தான் வந்து ஆடி இருப்பார். ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் வலது காலை தூக்கி வந்து டான்ஸ் பண்ணியிருப்பார். அது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் மட்டும்தான் வந்து வலது காலை தூக்கி டான்ஸ் பண்ணியிருப்பார். அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டோரியே வந்து இருக்குது. அது வந்து ஸ்டோரி பற்றி சொல்லணும் அப்படின்னா டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கணும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாமல் குரு பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி, அதாவது தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபடுறது மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமியில் வந்து நமக்கு உண்டான சோகங்கள், அதாவது கடன்கள், நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து தேய்ந்து போகணும். தேய்பிறை அஷ்டமியில் வந்து எல்லாமே வந்து தேய்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி கும்பிடணும். வளர்பிறை அஷ்டமியில் நமக்கு என்னென்ன தேவையோ அதை வேண்டி நம்ம வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமியில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபைரவருக்கு வந்து நம்ம இருக்க தோஷங்க, நம்மகிட்ட இருக்க இது திருஷ்டி இதெல்லாம் வந்து விலகிறதுக்காக தேங்காயில் ஒரு தேங்காயில் சிகப்பு, ஒரு தேங்காயில் மஞ்சள் தடவி சிகப்பு திரி போட்டு காலபைரவருக்கு விளக்கு ஏற்றுவாங்க. நெய் ஊற்றி ஏற்றலாம். இது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து நடராஜர் அபிஷேகம், அவர் வந்து காலை தூக்கி நடனம் ஆடிய காட்சி வந்து மதுரையில் இன்னமும் இருக்குது. அதாவது எல்லா கோவில்லையும் வந்து இடது காலை தூக்கி தான் வந்து நடராஜர் வந்து இது பண்ணியிருப்பார். ஆனால் மதுரையில் மட்டும் வலது காலை தூக்கி பக்தர்களுக்காக வலது காலை தூக்கி நடனம் ஆடின காட்சி வந்து இன்றளவும் வந்து மதுரை போனீங்கன்னா வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து மதுரையில் மட்டும்தான் அது வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடராஜர் அபிஷேகம் வந்து இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் வந்து காலபைரவர் பார்த்தீங்க அப்படின்னா முதற் காலபைரவர், ரொம்ப மிகப்பெரிய காலபைரவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவல் பூந்துறை பக்கத்தில் இருக்கிற ரெட்டை சுட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காலபைரவர் இருப்பார். அங்கே வந்து என்ன காலபைரவராக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாச ஸ்வரூப காலபைரவராக வந்து அங்கே இருக்கார்.
ஸ்வர்ண காலபைரவராக இருக்கார். நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து பார்க்கலாம். நீங்கள் யாராவது போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் பின் பண்ணி விட்றேன். ஆர் உங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணி வைக்கிறேன். ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமான காலபைரவர். உங்களால் போக முடிஞ்சுச்சு அப்படின்னா வந்து ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப மிகப்பெரிய கோவில் இருந்தாலும் வந்து டெய்லி வந்து அன்னதானம், அதுக்கப்புறம் வந்து டொனேஷன் வந்து நம்ம கொடுக்குறதா இருந்தாலும் டொனேஷன் வந்து ஷேர் பண்ணலாம். டெய்லி வந்து அந்த கோவிலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து மெயின் ரோட்டு மேலேயே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரு பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். குரு பெயர்ச்சியில் வந்து இப்போ என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அபிஷேகம் வந்து நடந்துட்டு இருக்கு. குரு பெயர்ச்சியில் அபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து எந்தெந்த ராசி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து படித்து குரு பகவானுக்கு வந்து அபிஷேகம் வந்து நேற்றுக்கு நடந்துச்சு. உங்கள் ஊரில் இருக்க சிவன் கோவிலையும் வந்து நடந்திருக்கு. நிறைய கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு வந்து நடத்தியிருக்காங்க. அது வந்து கிடையாது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் வந்து நேற்று வந்து குரு பகவான் வந்து இடம்பெயர்ந்தார். அவருக்கு தான் வந்து நேற்று வந்து பூஜை. ஆனால் சில கோவில்களில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து கிடையாது. நம்ம தட்சிணாமூர்த்திக்கு பண்ணுறது நேற்று குரு பயிற்சி கிடையாது. இதில் அது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் வந்து நேற்று இது. அதுக்கு வந்து சுண்டல் மாலை இதெல்லாம் போட்டு அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அன்னதானமாக வந்து தயிர் சாப்பாடு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து சிறப்பான ஒரு வழிபாட்டை முடிச்சுட்டு நம்மளும் வந்து சாமியை வந்து சிறப்பாக கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் யாரெல்லாம் வந்து குரு பெயர்ச்சி, நடராஜர் அபிஷேகம், அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து தேய்பிறை அஷ்டமி எல்லாமே வந்து நீங்கள் யாரெல்லாம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye, take care, see you. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில்.